ஹாய், நான் உங்கள் சுதா சந்தோஷ். நம்ம இன்னைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னாக்க, எனக்கு ஒரு பெரிய இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. அதாவது முருகர் உங்களுக்கு என்ன பண்ணாருன்னு சொன்னாக்க, என்னை எப்பவுமே காப்பாத்தி விடுறாருன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி என் லைஃபையே மாத்தக்கூடிய ஒரு பெரிய விஷயம் நடந்துச்சு. அதுல இருந்து அப்பன் முருகர் என்னை காப்பாத்தி விட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அந்த வி- அந்த விஷயம் என்ன அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாம இப்ப சஷ்டி விரதம் இருக்கிறதுனால என்ன நன்மை கிடைக்குது அப்படின்ற ரெண்டு விஷயத்தையுமே நான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதே மாதிரி எனக்கு சப்போர்ட் பண்ற எல்லாருக்குமே என்னுடைய முழு நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். ஓகேங்களா? சோ என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட நான் ஒரு பத்து நாளா வந்து ஷார்ட்ஸ் கூட நான் போறது, அதாவது எனக்கு நடந்த விஷயத்துல இருந்து என்னால திரும்ப வரத்துக்கு எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு பெரிய ஆக்சிடென்ட். அதுல வந்து நான் எப்பவுமே நான் கும்புற கடவுள் என்னை காப்பாத்தினார் அப்படின்னு தான் சொல்லுவேன். என்னன்னாக்க, நம்ம மத்தவங்க மேல தப்பு இருக்கோ நம்ம மேல தப்பு இருக்கோ அப்படின்னு சொல்றதெல்லாம் தாண்டி ஆஹ் ஒரு விஷயம் நடந்துருச்சு. அந்த ஒரு செகண்ட்ல தவறி ஏதாவது ஒரு பெரிய ஆபத்தான விஷயம் நடந்துருச்சு அப்படின்னா அதை வந்து நம்ம திரும்ப அதே மாதிரி சரி செய்யறது ரொம்ப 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 கஷ்டம். அந்த மாதிரிதான் வந்து ஒரு ஆக்சிடென்ட் எங்களுக்கு நடந்துருச்சு. அதாவது அவர் மட்டும் வெளியே போயிட்டு தான், நாங்க நாலு பேரா ஒன்னா போயிருந்தோம்னாக்க அதுல இருந்து அவரால் தப்பிச்சிருக்க முடியுமான்னு சொல்ல முடியாது. அவர் ஒருத்தர் சுதாரிச்சு அந்த ஆக்சிடென்ட்ல வந்து வண்டி ஃபுல்லா கண்டமாயிடுச்சு. ஓகேங்களா? மொத்தமே நான் வண்டியோடைய போட்டோஸ் எல்லாம் அப்லோட் பண்றேன். ஃபுல்லாவே வண்டி டேமேஜ். ஆனா அவர் வந்து கொஞ்சம் சுதாரிச்சு அவர் ஹெல்மெட் அந்த டைம் வியர் பண்ணிருக்காரு, கரெக்டான பொசிஷன்ல எகிரி குதிச்சிருக்காரு. அதனால அவருக்கு கொஞ்சம் கொஞ்சம் சிறிய அடியோட நாங்க வந்து வந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா வண்டிக்கு அடிபட்ட அளவுக்கு மனுஷருக்கு அடிபட்டுதான் நாங்க வந்து இந்த டைம்ல வீட்டுல இருந்திருக்க முடியாது அப்படின்னு தான் சொல்லுவேன். சோ என்ன நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் கும்புற கடவுள் என்னை காப்பாத்துவார் அப்படின்ட்டு. யார் என்ன எது சொன்னாலும் சரி, நம்மள யார் எப்படியாவது எப்படி பேசினாலும் சரி, ஓகேங்களா, நமக்கு தெரியும் நம்ம எப்படிப்பட்டவங்க அப்படின்ட்டு. அந்த மாதிரிதான் நான் சொல்லுவேன் எப்பவுமே. நீங்க யார் என்ன சொல்றாங்கிறதெல்லாம் யோசிக்காதீங்க, நம்பிக்கையா முருகரை வேண்டுங்க அப்படின்ட்டு. சோ எனக்கு முருகர் தான் காப்பாத்தி விட்டார், அவர் தான் துணையா இருந்தாரு. இன்னைக்கு நான் ஓரளவுக்கு சந்தோஷமா, எனக்கு வந்து பண அளவுல செலவு இருந்தாலும், ஏன்னா வண்டி ஃபுல்லா போனதால எங்களுக்கு பண செலவு இருக்கு, பண செலவு இருந்தாலும் மனசுல ஓகே நம்ம வீட்டுல நம்ம வீட்டுக்காருக்கு எதுவுமே ஆகல அப்படின்ற ஒரு சந்தோஷம் இருக்குங்களா, அந்த ஒரு திருப்தியை கொடுத்தது அப்பன் முருகர் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். சோ நாங்க சஷ்டி விரதம் கிருத்திகை எல்லாமே இருக்கிறதுக்கான பலன் அப்படின்னா, எங்க வாழ்க்கையில என்னமோ எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அவர் துணையா நிக்கிறார் அப்படின்ற நம்பிக்கை தான். உங்களுக்கு குழந்தை வேணும், அதுக்கப்புறமா வந்து திருமணம் ஆகணும், அந்த மாதிரி உங்களால தாங்கிக்க முடியாத ஏதோ ஒரு உடல் கஷ்டமா இருந்தாலும் சரி, மன கஷ்டமா இருந்தாலும் சரி, முருகர் கிட்ட விரதம் இருந்து வேண்டிக்கோங்க. அதுக்கான பலன் கண்டிப்பாவே கிடைக்கும். நம்ம நார்மலா இருந்தா கிடைக்காதா அப்படின்னா எப்படி வேணாலும் சரிங்க, அவர்கிட்ட நீங்க முழு நம்பிக்கையா இது எனக்கு நீ பண்ணி கொடுப்ப, நீ என் வாழ்க்கைய பாத்துப்ப அப்படின்ட்டு அவர்கிட்ட நம்ம சரண் அடைஞ்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவர் கண்டிப்பா நம்மளை காப்பாத்துவார். அது என்னுடைய நம்பிக்கை. நான் எப்பவுமே நம்புறது என்னன்னாக்கா, முருகா நான் உன்னை நம்பிதான் இருக்கேன், எனக்கு வேற யாரும் துணை கிடையாது, நீதான் என்ன சரி பண்ணணும், நான் என்ன தப்பு பண்ணாலும் அதை நீதான் துணையா இருந்து எனக்கு அது தப்புன்னு காட்டி அதை சரி பண்ணி விடணும். அதே மாதிரி என் வாழ்க்கையில எந்த ஒரு கெட்ட விஷயங்கள் வந்தாலும் அது எல்லாத்தையும் சரி செஞ்சு நீ துணையா இருக்கணும் அப்படின்னு நான் வேண்டுவேன்.
அதாவது குழந்தையே இல்லாத காலத்துல நான் வேணப்போ அவர் துணையா இருந்து எனக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்தாரு. இன்னைய வரையும் நான் அந்த நன்றி கடனை எப்பவுமே சொல்லிக்கிட்டே தான் இருப்பேன். என்னுடைய காலம் இருக்கிற வரையுமே வந்து அப்பன் முருகரை பத்தி என்னால எத்தனை பேருக்கு அந்த அந்த விஷயத்த சொல்லி அவங்களுக்கு அந்த நல்லது நடக்குதோ அது வரையும் நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். சோ இப்ப சஷ்டி என்னைக்கு வருது அப்படின்னாக்க, வளர்பிறை சஷ்டி ஆடி மாசம் வந்து முப்பதாம் தேதி புதன்கிழமை வருது. அன்னைக்கு நீங்க விரதம் இருங்க. அதாவது இன்னைக்கு திங்கக்கிழமை, புதன்கிழமைனா இன்னும் ஒரு நாள் தான் நடுவுல இருக்கு. ஓகேங்களா? சோ அன்னைக்கு வந்து விரதம் இருங்க. உங்களால முடிஞ்ச அன்னைக்கு விரதம் இருக்கிற அன்னைக்கு கண்டிப்பா ஒருத்தருக்காவது சாப்பாடு வாங்கித்தாங்க. போதும்னு சொல்ற ஒரே விஷயம் அன்னதானம் தான். அதனால அவங்களுக்கு வயிறு நிறைய வீட்டுல கூப்பிட்டு சாப்பாடாவது போடுங்க. அப்படி இல்லைன்னா ஒருத்தருக்கோ ரெண்டு பேருக்கோ அன்னதானம் எங்கேயாவது ஒரு பார்சல் கூட வாங்கி கொடுங்களா, பண்ண முடியல அப்படின்னாலும் சரி. விரதம் இருக்கிற அன்னைக்கு என்னன்னா, விரதம் இருக்கிற அன்னைக்கு பல சோதனை வருங்க. ஒண்ணு நல்லா பசிக்கும், அன்னைக்குதான் திடீர் திடீர்னு நிறைய பசிக்கும், நிறைய தண்ணி குடிங்க. உங்களால முடியவே முடியலன்னா கொஞ்சம் பழம் கூட எடுத்துக்கோங்க, தப்பு கிடையாது. ஓகேங்களா? இப்படிதான் இருக்கணும்ன்ற அவசியம் இல்லை. ஆனா நம்ம அன்னைக்கு ஃபுல்லாவே முருகா முருகா நீதான் எனக்கு துணையா இருக்கணும் அப்படின்ட்டு ஏதோ ஒண்ணு ஓம் சரவண பவன் சொல்றது, எழுதுறது, இல்ல ஏதாவது கந்த சஷ்டி க கவசம் படிக்கிறது, இல்ல குழந்தை இல்லைன்னா அதுக்கேற்ற மாதிரியான திருப்புகழ் படிக்கிறது, அந்த மாதிரி விஷயங்களை பண்ணுங்க. ஓகேங்களா? சோ காலையில சஷ்டி அன்னைக்கு நீங்க பண்ண வேண்டியது, எழுந்த உடனே நம்ம குளிக்கிறோம் அப்படின்னா கடைசி தண்ணியை ஓம் சரவண பவன் தலைமையில ஊத்திட்டு அன்னைக்கு நம்ம விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிட்டு வீடை சுத்தபத்தம் பண்ணிட்டு தக்கோண கோலம் போட்டு, நமக்கு நான் எப்பவுமே சொல்லுவேன், நமக்காக நம்ம வந்து சாமியை எடுத்து கீழே உங்களுக்கு உட்கார்ந்து சாமி கும்பிடுற இடம் மாதிரி ஒரு இடம் பாத்துக்கோங்க. அங்க உட்கார்ந்து நேருக்கு நேரா உட்கார்ந்து அவருக்கு சற்கோணம் கோலம் போட முடிஞ்சா போட்டு, நெய் தீபம் எல்லாம் ஏத்த முடிஞ்சா ஏத்தி உட்கார்ந்து அவர் முன்னாடி முருகா நீ எனக்கு துணையாரு, நான் இந்த விஷயத்துக்காக தான் இருக்கேன் அப்படின்னு கேளுங்க, கண்டிப்பா அவர் பண்ணுவார் அப்படின்னு சொல்லுவேன். சோ அந்த மாதிரி நான் நிறையவும் பண்ணி வீடியோஸும் போட்டிருக்கேன். ஓகேங்களா? உங்களுக்கு தேவை அப்படின்னாக்கா அதை கொஞ்சம் ரீகால் பண்ணி செக் பண்ணி பாருங்க என் சேனல்ல. ஓகேங்களா? சோ நம்பிக்கையோட உட்கார்ந்து முருகா நீ எனக்கு இது பண்ணியே ஆகணும், நீ என் கஷ்டத்தை எல்லாத்தையுமே சரி செய்யணும் அப்படின்ட்டு வேண்டி பாருங்க. ஏன்னா எனக்கு வந்து ஒரு நாள் அந்த ஒரு செகண்ட் ஒரு மாதிரி, அதாவது நம்ம வீட்டுல நமக்கு ஹெட் அப்படின்னாலே நம்ம வீட்டுக்காரர் சொல்லுவோம். என்னுடைய ஃபேமிலியில அவர் ஒருத்தருடைய பினான்சியல் மட்டும் இல்லாம அவர் தான் எங்களுக்கு எல்லாமே. அவருக்கு ஒரு சின்ன ஒரு விஷயம் ஏற்பட்டு இருந்தாலுமே அந்த ஒரு பத்து நாள் இருபது நாள் ஹாஸ்பிட்டல்னாலுமே என்கிட்ட ரெண்டு கை குழந்தைங்க இருக்கு. ஒரு குழந்தை ஒரு குழந்தை இடுப்புலயும் ஒரு குழந்தை கையிலயும் வச்சுருக்கோம். எடுத்துக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் ஓடி அதை வச்சுக்கிட்டு பார்த்து நிற்கிறது அப்படின்றதெல்லாம் நினைச்சு பார்க்கவே முடியாத ஒரு கஷ்டமான செயல். ஓகேங்களா? சோ அதெல்லாம் தாண்டி எங்களை ஆஹ் முருகர் வந்து சேவ் பண்ணியிருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன். ஓகேங்களா? ஏதோ ஒரு விஷயம் தலைக்கு வந்தது, அது தலைப்பாலோட போயிடுச்சு அப்படின்னு சொல்லிக்கலாம் இல்லைங்களா? அந்த மாதிரி வண்டியோட போயிடுச்சு அப்படின்னு தான் நாங்க நினைச்சுக்கிட்டோம். ஏன்னா அன்னைக்கு வந்து வண்டி ஃபுல்லாவே இதுவாயிடுச்சு, போனு மட்டும் உடஞ்சு போயிடுச்சு, போன் வந்து ஒர்க் ஆகல. யாரோடைய போன்ல இருந்து எங்கிருந்தோ கால் பண்ணி நான் இந்த மாதிரி ப்ராப்ளத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதுக்கப்புறமா வந்து இன்னொரு விஷயம் என்னன்னா, எனக்கு அப்பதான் தெரியும் ஒரு இடத்துல இருந்து எடுத்துட்டு வரணும்னா ஹோட்டல் ஆப் ஒண்ணு இருக்கு அப்படின்ட்டு. ஏன்னா நாங்க வந்து எனக்கு அவங்க ஆபீஸ்ல ஒர்க் பண்றவங்க தான் தெரியும். அவங்களுக்கு கால் பண்ணி அவங்க கிட்ட கேட்கும் போது அவங்க தான் ஹெல்ப் பண்ணாங்க முழுசாவே. அவங்க எல்லாரும் கூட இருந்து ஹெல்ப் பண்ணி வீட்டுக்கு அவர் வந்த பிறகு அவங்க கூட இருந்து கைட் பண்ணி அவருக்கு ஹாஸ்பிட்டல்ல ஃபுல் செக்அப் பண்றது எல்லாத்துக்குமே அவங்க துணையா இருந்தாங்க. எல்லாருமே வந்து முருகர் எனக்கு கூட இருந்தார் அப்படின்னு தான் நான் நினைப்பேன். ஓகேங்களா? அவரு வந்து கிட்டத்தட்ட ஃபோன் பண்ணிட்டு வீட்டுக்கு வந்து சேர்றதுக்கு டூ த்ரீ ஹவர்ஸ் மேல ஆயிடுச்சு. அதுக்குள்ள போர்ட்டல் ஆப்ல புக் பண்ணி அவரு வண்டி எடுத்துட்டு வந்து ஆஹ் அந்த அந்த நேரடியா அவர் எப்படி இருக்காருன்னு பார்க்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. ஏன்னா வண்டியோட போட்டோஸ் எல்லாம் வந்துருச்சு, வண்டி வந்து ஃபுல்லாவே டேமேஜ் ஆயிருக்குன்னும் போது இவர் வாய்ஸ்ல பேசுறாரு, ஆனா நேரடியா நம்மளால பார்க்க முடியலன்னும் போது இவர் எப்படி இருப்பாரு, நம்ம கிட்ட போய் சொல்றாரா, நமக்கு அவர் பெரிய அடிபட்டிருக்கா, எதுவுமே நம்மளால கணிக்கவே முடியாது. அந்த மாதிரியான ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சுட்டு வந்தேன். அதனால சொல்றேன், டிராவல் பண்றவங்க யாரா இருந்தாலும் கொஞ்சம் சேஃபா டிராவல் பண்ணுங்க. உங்களை நம்பி உங்க ஃபேமிலி இருக்குன்றதை நினைச்சுக்கோங்க. ஓட்டுறவங்களா இருந்தாலும் சரி, பின்னாடி வரவங்களா இருந்தாலும் சரி, முன்னாடி வரவங்களா இருந்தாலும் சரி, அவர் குதிச்ச நேரம் பின்னாடி வந்த வண்டி கரெக்டா ஸ்டாப் ஆயிருக்கு. பைபாஸ்ல ஆக்சிடென்ட் நடந்துச்சு. அந்த ஒரு இடம் சேவ் ஆயிருக்கு. அதுக்கு எனக்கு எப்பவுமே எங்க போனாலும் வேலும் மயிலும் துணையா வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி முருகர் எனக்கு துணையா இருந்து காப்பாத்தினாரு அப்படின்னு நான் நினைப்பேன். சோ சஷ்டி விரதம் நீங்க நம்பிக்கையோட இருங்க. வாழ்க்கையில ஒரு மாற்றத்தையும் ஆஹ் ஒரு சந்தோஷத்தையும் கொடுப்பாங்க அப்படின்றது. அதனாலதான் எனக்கு எவ்வளவு ஒர்க் இருந்தாலும் இல்ல, நம்ம அப்பன் முருகரை பத்தி நம்ம பேசியே ஆகணும், அவரை பத்தி பேசும்போதுதான் நமக்கு நிம்மதி கிடைக்குது அப்படின்ற ஒரு எண்ணம் வந்துச்சு. எனக்கும் நிறைய குழந்தைங்க வச்சுருக்கிறதால நிறைய ஒர்க் இருக்கு, இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம அவரை பத்தி இப்ப பேசுறது இல்ல, நமக்கு ஏதோ ஒரு விஷயம் நடக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கு அப்படின்னு தான் இருந்தது. விரதம் எப்படி இருந்தாலும் சரி, மனசார நீங்க விரதம் இருங்க. அன்னைக்கு கோவப்படாதீங்க, ஆஹ் தேவையில்லாத வார்த்தைகளை விடாதீங்க. எல்லாருமே நம்மள அன்னைக்கு கோவப்படுத்துவோம், நமக்கு பசியே நம்மளை கோவப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஓகேங்களா? உங்களால முடிஞ்ச அன்னதானம் பண்ணுங்க. ஒரு கோயிலுக்கு போக முடியும்னா கோயிலுக்கு போங்க, அப்படி இல்லைன்னா வீட்லயே உட்கார்ந்து முருகர் போட்டோ வச்சு வேல் இருந்தா வேல் பூஜை பண்ணுங்க. ஓகேங்களா? அதோட சக்தியை தாண்டி வேற எதுவுமே இல்லைன்னு நான் எப்பவுமே சொல்லுவேன். சோ உட்கார்ந்து வேலை தொட்டு சாமி கும்பிட்டு வேல் பூஜை பண்ணி பாருங்க. அவர் கண்டிப்பா கூட இருப்பார், துணையா இருப்பார். எனக்கு ஒண்ணுமே இல்லாத காலத்துல இன்னைக்கு ரெண்டு குழந்தையும் எந்த பிரச்சனை வந்தாலும் அதுக்கு நான் துணையா இருக்கேன், நான் உன்னை அந்த மாதிரி பிரச்சனையில விட மாட்டேன் அப்படின்ற நம்பிக்கையும் முருகர் கொடுக்குறாரு. ஓகேங்களா? சோ நம்பிக்கையோட முருகரை வேண்டிக்கோங்க, கண்டிப்பா நல்லது நடக்கும். எப்பவுமே சரி, நம்ம அப்பன் முருகனை நம்பி போனோம் அப்படின்னாக்க நமக்கு வாழ்க்கையில கண்டிப்பா ஏற்றம் தான், இறக்கம் இருக்கவே இருக்காது. வாழ்க்கையில பொருளாதாரம் மட்டும் இல்ல, உடல் அளவுலயும் சரி ஒரு நல்ல ஏற்றம் வரும். நம்ம ஒரு முப்பது வயசு கடந்து முப்பத்தஞ்சு வயசு ஆயிட்டோம்னாவே நம்ம வேண்டிக்கிறது என்னன்னாக்க உடம்புக்கு வேண்டிப்போம், நம்ம ஆரோக்கியமா இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்கு முன்னாடி எல்லாம் நம்ம வேண்டிக்க மாட்டோம். சோ அந்த மாதிரி ஆரோக்கியமாவும் இருக்கிறதுக்கும் அது அதுக்கான திருப்புகழ் இருக்கு, அதை படிச்சு பாருங்க. ஏன்னா நம்ம திருப்புகழோ இல்ல கந்தர் அலங்காரமோ எந்த ஒரு விஷயமும் படிக்க படிக்க நம்ம வாழ்க்கையில மாற்றம் வருது அப்படின்னு தான் சொல்லுவேன். எப்படி கந்தசஷ்டி கவசம் நம்ம கேட்டுட்டே இருக்கும்போது நமக்கு ஒரு சந்தோஷமும் நிம்மதியும் தைரியமும் கிடைக்குதோ, அதே மாதிரி இந்த திருப்புகழும் படிக்கும் போது நமக்கு ஒரு மாற்றம் வருது. சோ வரும் முப்பது ஆடி மாசம் ஆஹ் சஷ்டி, வளர்பிறை சஷ்டி, வளர்பிறை தேய்பிறை சஷ்டியும், அதுக்கப்புறம் கிருத்திகை, இந்த மூணுமே வந்து நம்ம தொடர்ந்து இருந்தோம்னா வாழ்க்கையில எங்க நீங்க என்ன நிலைமையில எந்த கஷ்டத்துனாலும் அதை தாண்டி வந்துடலாம். ஓகேங்களா? சோ நம்பிக்கையோட சாமி கும்பிடுங்க. என்னுடைய பெரிய இன்சிடென்ட் நான் ஷேர் பண்ணிருக்கேன். சோ முருகர் எனக்கு துணையா இருந்திருக்காரு அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். எந்த ஒரு நல்லது கெட்டது எது நடந்தாலும் அதுல இருந்து என்னை காப்பாத்துவார் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஓகேங்களா? சோ முழு நம்பிக்கையோட முருகரை வேண்டிக்கோங்க, விரதம் இருங்க. அதுக்கான பலனும் உங்களுக்கு என்னென்ன நடந்திருக்கு அப்படின்றது கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. சஷ்டி விரதம் எப்படி இருக்கணும் அப்படின்ட்டு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா பழைய வீடியோஸும் பாருங்க. அப்படி இல்லைன்னா நீங்க கமெண்ட் செக்ஷன்லயும் கேளுங்க, கண்டிப்பா நான் அதுக்கான ஆன்சர் பண்றேன். ஓகேவா? Okay, bye bye.